Ottanchatram சந்தையில் காய்கறிகள் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் திருமலைச்சாமி இணைப்பில் இருக்கிறார். திருமலைச்சாமி, காய்கறிகளின் விலை கிடுகிடுன உயர காரணம் என்ன, விவரங்கள்?
வணக்கம் மேடம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தென் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மொத்த வியாபார காய்கறி சந்தை உள்ளது. இச்சந்தைக்கு தினசரி தக்காளி, முருங்கை, சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், சுரக்காய், பூசணிக்காய், பீன்ஸ், அவரை, மாங்காய் உள்ளிட்ட காய்கறிகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. இச்சந்தையில் இருந்து தினசரி 60% காய்கறிகளை கேரளா வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். அதே போல 40% காய்கறிகளை சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, தேனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இந்த நிலையில் வெயிலின் தாக்கம் மற்றும் கோடை மழையின் காரணமாக காய்கறிகளின் வரத்து முற்றிலும் குறைந்துவிட்டது. தமிழகத்தின் சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருவிழாக்கள் அதிக அளவில் நடைபெறுகின்றது காரணமாக காய்கறியின் தேவை அதிகரித்துள்ளது. இதனால் தக்காளி, முருங்கை, பீன்ஸு, அவரை, பச்சை மிளகாய், பச்சை பயிர், சவுச்சவ் உள்ளிட்ட காய்கறிகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவியதால் வியாபாரிகள் போட்டி போட்டுக் கொண்டு கொள்முதல் செய்தனர். இதனால் ஒட்டன்சத்திர காய்கறி சந்தையில் காய்கறியின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. கடந்த வாரம் 37 ரூபாய்க்கு விற்ற முருங்கைக்காய் 45 ரூபாய்க்கும், 120 ரூபாய்க்கு விற்ற அவரைக்காய் 200 ரூபாய்க்கும், 80 ரூபாய்க்கு விற்ற உருண்டை பச்சை மிளகாய் 120 ரூபாய், 125 ரூபாய்க்கும், 500 ரூபாய்க்கு விற்ற 17 கிலோ கொண்ட தக்காளி பெட்டி 900 ரூபாய்க்கும், 17 ரூபாய்க்கு விற்ற பச்சை பயிர் 47 ரூபாய்க்கும், 40 ரூபாய்க்கு விற்ற சவுச்சவ் 45 ரூபாய்க்கும், 20 ரூபாய்க்கு விற்ற மாங்காய் 25 ரூபாய்க்கும் விற்பனையானது. காய்கறியின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்வதால் இல்லத்தரசிகள் வேதனை அடைந்துள்ளனர். எனினும் 35 ரூபாய்க்கு விற்ற வெண்டைக்காய் 17 ரூபாய்க்கும், 24 ரூபாய்க்கு விற்ற பீட்ரூட் 17 ரூபாய்க்கும், 16 ரூபாய்க்கு விற்ற சுரக்காய் 9 ரூபாய்க்கும் விலை குறைந்து விற்பனையால் கொஞ்சம் ஆறுதல் அடைந்துள்ளனர் பொதுமக்கள்.
விவரங்களுக்கு நன்றி திருமலைச்சாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.